என்ன 5 நிமிஷம் பேச முடியாது, நேரம் ஆயிடுச்சு. எல்லாரும் வல்லுநர்கள், எல்லாரும் வல்லுநர்கள். எனவே கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக இங்கே வந்திருக்கின்ற அம்மா அவர்கள் ஒரு 2 நிமிஷம் நான் நல்ல கருத்துக்களை சொல்லி முடியும். ஆமா, ஜனாதிபதி அவர்கள் வழங்கிய
ஐயா, இப்போ உங்களோட கோரிக்கை என்ன? எதற்காக உங்களோட ஆர்ப்பாட்டம் ஐயா?
கிராமிய கலைஞர்கள் என்பது இந்த அரசாங்கம் நல்லபடியாக வளர்க்கிறது, அதில் எந்த விதமான ஐயப்பமும் இல்லை. எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், படிக்க வேண்டிய பிள்ளைகளுக்கு உதவித்தொகைகள் கிடைக்க வேண்டும், கலைஞர்களுக்கு அடையாள அட்டை கிடைக்க வேண்டும். அது அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற நல்ல உயர்ந்த கலைஞர்களிடம் அரசு கையெழுத்து வைத்தால் போதும் என்ற ஒரு கருத்தை வைக்க வேண்டும். எனவே நல்லபடியாக செயல்படுவதற்காக எங்களுடைய கோரிக்கைகள், அரசு பள்ளிகளிலே கிராமிய கலைகள் எல்லா பள்ளிகளிலுமே நடத்தப்பட வேண்டும், ஆசிரியர்கள் போட்டு நடத்த வேண்டும். எனவே 750 ரூபாய் சம்பளம் கொடுக்கிறார்கள், இது எந்த வகையில் நியாயம்? எனவே குறைந்தபட்சம் 3500 ரூபா 3000 ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இப்படிப்பட்ட கோரிக்கைகளை வைப்பதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்து முதலாவதாக எங்களுடைய கலை பண்பாட்டுத்துறையினுடைய எங்களுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய ஆபீஸ் முன்பாக இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் சொல்லி நாங்கள் பெர்மிஷன் கேட்டு நடத்துகின்றோம். இந்த இதில் எங்களுக்கு 3 மாதத்துக்குள் கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்னிலையிலும் எங்களுடைய கலை பண்பாட்டுத்துறையினுடைய அடையாள அட்டை, கலை பண்பாட்டுத்துறை நலவாரிய புக்கு இவைகளை எல்லாம் அவர்களிடம் ஒப்படைப்பதற்காக நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அத்தனை கலைஞர்கள்.